கதையின் நாயகன் அருண் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். அவனது சிறு வயதிலிருந்தே வானத்தை நோக்கி எழும் பறவைகளைப் பார்த்து, நானும் ஒரு நாள் உயர்ந்து பறக்க வேண்டும் என்ற கனவைக் கொண்டிருந்தான். ஆனால் அவனது குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அவனது அப்பா ஒரு சிறிய விவசாயி. பெற்றோரின் சிரமங்களை பார்த்தவுடன் வாழ்க்கை என்றது சாதாரணமாகவே இருக்க வேண்டும் என்று பலரும் நினைத்தார்கள். அருண் மட்டும் அவ்வாறு நினைக்கவில்லை. அவனுக்கு ஒரு கனவு இருந்தது. ஏதாவது பெரியதாக ஆக வேண்டும். கிராமத்தின் எல்லைகளைத் தாண்டி ஒரு புதிய உலகை பார்க்க வேண்டும். ஆனால் எதனால், எப்படி? இந்த பதிவில் அவனுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் பள்ளி ஆசிரியர் குமார் அவர்கள் மாணவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆக வேண்டும்? பல மாணவர்கள் வெளிநாடு போக வேண்டும், அரசு வேலைக்கு சேர வேண்டும், விவசாயத்தில் பணி செய்ய வேண்டும் என கூறினர். ஆனால் அருண் மட்டும் மௌனமாக இருந்தான். அருண், நீ என்ன ஆக வேண்டும்? அவன் மெதுவாக கூறினான், நான் விண்வெளிக்கு செல்ல வேண்டும். ஒரு விஞ்ஞானியாக ஆக வேண்டும். கிளாஸ் முழுவதும் சிரிப்பொலியால் அதிர்ந்தது. என் பையா, நம்ம கிராமத்துல இருந்து வெளிய விண்வெளி போகலாம் போல என்று சிலர் கிண்டலாக கூறினார்கள். ஆனால் ஆசிரியர் குமாரசாமி மட்டும் சிரிக்கவில்லை. அவர் அருணை அணைத்துக் கொண்டு கூறினார், நீ ஏன் முடியாது என்று நினைக்கிறாய்? கனவுகளை காண்பதை நம்மால் நிறுத்த முடியாது. அதை உண்மையாக்கலாம். அந்த நாள் முதல் அருணுக்கு ஒரு புதிய உணர்வு வந்தது. கனவுகளை காண்பது முக்கியம். ஆனால் அதை அடைய முயற்சிப்பது அதைவிட முக்கியம். அருண் தனது பயணத்தை தன்னம்பிக்கையுடன் தொடங்கினான். அதிகமாக படிக்க ஆரம்பித்தான். குறிப்பாக அறிவியல் நூல்களை அதிகமாக ஆராய்ந்தான். கிராமத்தில் எந்த வகையான வசதிகளும் இல்லை. நூலகம் இல்லை. கூடுதல் ஆசிரியர்கள் இல்லை. ஆனாலும் பழைய புத்தகங்களை சுட்டிக்கொண்டும், அருகிலிருந்த நகரத்திற்கு சென்று கூடுதல் தகவல்களை தேடியும் அவன் தன்னுடைய கனவை வளர்த்தான். பள்ளி முடிந்ததும் பெரிய நகரத்தில் உயர்கல்விக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் பணம் பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதற்காக அருண் பள்ளி முடிந்த பிறகு சிறிய வேலைகள் செய்தான். அவன் வாழ்க்கையில் முதல் பெரிய திருப்பம் நாட்டின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் ஒன்றில் பட்டப்படிப்பிற்காக படிப்புத் துணை கிடைத்ததும் வந்தது. அது அவன் கனவுக்கான முதல் படி. அங்கு சென்றவுடன் அவன் சந்தித்த அனுபவங்கள், புதிய உலகம், முன்னணி விஞ்ஞானிகள் எல்லாமே புதிதாக அவனுக்கு இருந்தது. கடுமையான உழைப்பின் பலன் கிடைத்தது. அருண் விண்வெளி ஆய்வுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டான். தன் கிராமம், தன் குடும்பம், பள்ளியின் சிறிய அறை எல்லாம் பின்னோக்கி சென்றாலும் அவன் அந்த மண்ணின் மகனாகவே இருந்தான். கடைசியாக ஒரு நாள் அது நடந்தது. விண்வெளிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்களிலிருந்து அருணின் வாழ்க்கையில் முக்கிய தருணம் வந்தது. விண்கலம் ஏவப்பட்ட அந்த தருணத்தில் அவன் தனது கிராமத்தையும் பள்ளியையும் ஆசிரியரையும் நினைத்தான். அவனது வாழ்க்கை கனவுகள் காண்பது எப்படி என்ற கேள்விக்கான விடைதான். கனவுகளை காண்பது எளிது. ஆனால் அதை நோக்கி முன்னேறி அதை பெற்றுக்கொள்வதுதான் உண்மையான வெற்றி.